அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி இஸ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றோம். நாம பெரும் பாவங்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு வரோம். இன்றைய பதிவில் நாம் காணக்கூடிய செய்தியானது அவதூறு கூறுதல். கற்புள்ள பெண்கள் மீது வீண் பழி சுமத்துறது பெரும் பாவங்களில் ஒன்றாக இருக்குது. இதனை பற்றி அல்லாஹ் தன்னுடைய திருமுறையில் 24வது அத்தியாயத்தின் 23, 24 ஆகிய வசனங்களில் சொல்லும்போது, இறை விசுவாசிகளே, கற்புள்ள அப்பாவி பெண்களின் மீது அவதூறு கூறுகிறவர்கள் நிச்சயமாக இன்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ்வுடைய சாபத்திற்கு உள்ளாகக்கூடியவர்கள். மறுமையில் அவர்களுக்கு மகத்தான வேதனை உண்டு. அந்த நாளில் அவர்களுக்கு எதிராக அவர்களுடைய நாவுகளும் அவர்களுடைய கைகளும் கால்களுமே எதிராக சாட்சி சொல்லும் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அப்போது களங்கமற்ற கற்புள்ள பெண் மீது யாராவது வீண் பழி சுமத்தி அவ ஒழுக்கம் கெட்டவ, அவ பல பேர்கிட்ட சென்று வரக்கூடியவள்னு அவளுடைய நடத்தையில் அவதூறு சொல்கிறாங்கன்னு சொன்னால் அது அல்லாவுக்கு மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தி அல்லாவுடைய சாபத்தையே பெற்றுத்தரக்கூடிய அளவுக்கு பாவமான செயலாக இருக்குது. இன்மையில் மட்டுமல்லாமல் மறுமையிலும் அவருக்கு சாபம் உண்டு அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். இன்னும் இவருடைய செயலின் காரணமாக மறுமையில் படு பயங்கரமான வேதனைகள் இருந்தாலும் இன்மையிலும் அவர் தண்டனைக்குரியவர் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் இன்னும் ஒரு சட்டத்தையும் சொல்லி காட்டுறான். அதாவது 24வது அத்தியாயத்தின் 4வது வசனத்தில் சொல்லும்போது, கற்புள்ள பெண்கள் மீது அவதூறு கூறி அதற்கு 4 சாட்சிகளை ஒருத்தர் கொண்டு வரலன்னு சொன்னால் அவருக்கு 80 கசையடி அடியுங்கள். இதன் பிறகு அவன் சொல்லக்கூடிய எந்த சாட்சியத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, எந்த காலகட்டத்திலையும் அவனுக்கு மன்னிப்பு கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவன் மிகப்பெரிய தீயவன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போது ஒரு பெண் மீது அவதூறு சொல்லணும் அப்படின்னா அவர் அதற்கு சாட்சியமாக 4 பேரை கூட்டு வரணும். அந்த சாட்சிகளும் உண்மையான முறையில் ஆமாம் இவங்க தவறு செஞ்சாங்கன்னு நேரில் பார்த்து சாட்சியம் அளிக்கக்கூடியவங்களாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா 4 சாட்சி இல்லைன்னு சொன்னால் அவருக்கு இந்த ஒரு தண்டனையை அவர் ஏவியதின் காரணமாக 80 கசையடி இந்த பூமியில் தண்டனையாகவும் கிடைக்குது. இன்னும் நபி அவங்க சொல்லும்போது கூட பெரும் பாவங்களை உங்களுக்கு மிகப்பெரிய தீங்கை இழக்கக்கூடிய பெரும் பாவங்களில் இந்த கற்புள்ள பெண் மீது அவதூறு கூறுவதும் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் பெண்கள் மீது அவதூறு சொல்கிறதுல அல்லாஹ் தஆலா இவ்வளோ கூடுதல் கவனம் எடுத்து அதற்கான சட்டங்களை சொல்கிறான்னு சொன்னால், ஒரு குடும்ப பெண்மணியின் மீது இப்படி அவதூறு சொல்லப்பட்டால் டோட்டலாக அந்த ஃபேமிலியே பாதிக்கப்படும். அந்த பிள்ளைகளும் இதன் மூலம் மோசமான விளைவுகளை அடைவாங்க. இதுவே கற்பு அப்படிங்கிறது ஆண் பெண் இருபாலருக்கும் சமமாக இருந்தாலும் ஒரு ஆண் மீது அவதூறு சொல்லப்பட்டா அதனை உதறி தள்ளிட்டு போய்கிட்டே இருப்பான். ஆனால் ஒரு பெண் மீது அப்படி பழி சுமத்துனா இந்த சமூகம் அவளை ஒதுக்கி வைப்பதோடு இல்லாமல் ரொம்ப தரம் தாழ்ந்து நடத்தக்கூடிய ஒரு அவல நிலைக்கு அவ தள்ளப்படுவா.
இன்னும் இந்த உலகத்தில் சாதாரணமாக திட்டும்போது கூட கெட்ட வார்த்தைகள் சொல்வதற்கு ஒரு பெண்ணின் மீது அவதூறு சுமத்தி இந்த மாதிரி கேவலமான வார்த்தைகளின் மூலம் அவளையும் அவளுடைய பிள்ளைகளையும் திட்டக்கூடிய காட்சிகளையும் நம்ம பார்க்கலாம். ஆனால் இன்னைக்கு சர்வசாதாரணமாக நாம் எல்லா பெண்களின் மீதும் அவங்க சாதாரணமாக போய்கிட்டு இருந்தாலும் யாரை பார்க்க போகிறாங்களோ, ஏன் இந்த நேரத்தில் போகிறாங்க அப்படின்னு சொல்லி பலவிதமான கற்பனை கதைகளின் மூலம் அவங்களுக்கு கெட்ட பேரை உண்டு பண்ணி அவங்களுடைய வாழ்க்கையே வீணடிக்கக்கூடிய செயலை சர்வசாதாரணமாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் இதன் மூலம் இன்மையிலும் மறுமையிலும் கிடைக்கக்கூடிய தண்டனைகள் என்னன்னு தெரிஞ்சதுன்னா யார் ஒருத்தரும் இந்த மாதிரி பழி சுமத்த முன் வர மாட்டார்கள் அப்படிங்கிறத உணர்ந்து இந்த விஷயத்தில் பெண்களாகிய நாம தான் கூடுதல் கவனமாக இருக்கணும். ஏன்னா பெண்ணுக்கு பெண்ணு தான் எதிரிங்கிற வகையில் இன்னொரு பெண் மீது பெண்கள் தான் அவதூற ஜாஸ்தி பரப்பக்கூடிய செயலை ஈடுபடுறாங்க. அவங்கள பற்றி புறம் பேசுவது, அவங்கள பற்றி அவதூறு கூறுதல் அப்படிங்கிற மாதிரியான செயல்கள் அதிகமாக பெண்கள்கிட்டயே காணப்படுது. அப்படிங்கிறதுனால இதனை விட்டு விலகி அல்லாஹ்விடத்தில் பாவமன்னிப்பு தேடி நன்மையை அடைந்து கொள்வோம். தொடர்ந்து இல்முல் இஸ்லாமோடு இணைந்திருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.